எல்லாரும் ஒரே சமனா இருக்கலாம் என்ன?
அது சரி.
கடவுள் நினைக்கணும். யார் பணம் காசு இன்றைக்கு இருக்கு, நாளைக்கு தெரியாது. இன்றைக்கு நான் பணக்காரியா இருப்பேன் கதைக்கிற பிச்சை இன்றைக்கு கத்தையில அளவுக்கு வந்து நான் சொல் போன வீட்டு அவமானப்பட்டு.
நாலு, அஞ்சு. இந்த 5000 ரூபாயை நாங்கள் வச்சுக்கொள்கிறோம். நெஞ்சில் ஊத்து, நெஞ்சுக்குள்ள.
நெஞ்சில ஊத்து, இங்கே இடிக்கிற, இடிச்சுட்டு அங்கே வர வர ஓடிட்டு வந்து இடிக்குது.
கருவாடு 1 கிலோ, மீன் 3, தேயிலை 1 கிலோ, நம்பர் தேயிலை 3, 2 கிலோ தேயிலை, இந்த பூடு.
சத்தியமா சொல்றேன், பேர்ல வாழ்க்கை டிவி பார்க்கறது விருப்பம். அதில் அனுபவிச்சேன் இல்லை புள்ளை.
சொந்த இடம் என்று அங்கே தோட்டத்தில் உள்ள இருந்து கஷ்டம்தானே அப்போ.
அப்போ அங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன்.
ஓ.
நல்ல வேற நீ மணியலட்சுமி. அப்படியே சிரிச்சு இருக்கணும். சரி, அது சரியா போயிடும். சரியா மாமா?
கஷ்டத்துல இப்படி காசு கண்டதே இல்லை ஒரு நாள்.
தமிழ் இப்படி தான் இருக்கணும். தமிழ் தலையிலிருந்து நில்ல வேண்டாமாய்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். உண்மையிலே மிச்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. அனைவருமே வந்து அவ்வளோ ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்க. உண்மையிலே உதவி செய்கிறவங்களுக்கும், உதவி செய்கிறதுக்காக இந்த வீடியோவை பகிர்ந்து உதவி கிடைக்க ஆதரவு தர உறவுகளுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அந்த வகையில் நாம மட்டக்களப்பு மாவட்டம் பழுகாமம் என்கின்ற ஒரு இடத்தை வந்து மரண வீடு சம்பந்தமான ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இரண்டு மரண வீடு, அதாவது நம்ம இரண்டாவது தடவையாக பதிவேற்றி இருந்த அந்த மரண வீடு, அதாவது கணவர் இறந்து 4 நாட்களால் வந்து மனைவியும் கிணற்றுக்குள்ளே விழுந்து இறந்து போன ஒரு துக்க செய்தி உண்டு. அப்போ அந்த குடும்பம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வளர்ச்சிருக்கிற குடும்பம் எல்லாமே வந்து ஒருவேளை உணவுன்றது கூட அந்த அளவு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வேண்டியும் அந்த மரண வீட்டுக்குரிய இறுதி கிரியை நடத்துறதுக்காக நாங்கள் உதவி செய்ய வந்திருக்கோம். அந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அந்த அக்கா, அந்த கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 591, அவர் வந்து 90,000 ரூபாய் பணத்தினையும், மஞ்சந்தொடுவாயில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா வந்து அவருடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 898, அவ வந்து 3000 ரூபாயும், அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய துவா என்கின்ற அண்ணா வந்து 55,000 ரூபாயும், அதே மாதிரி எமது மட்டக்களப்பு மாவட்டம் படுவான்கரை பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற கூலாவடி என்கின்ற ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு அமைப்பாக உருவாகி பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற கூலாவடி 37ஆம் கிராமத்தில் இருக்கின்ற அரவணைக்கும் கரங்கள் அந்த ஒரு அமைப்பால் வந்து எங்களுக்கு 20,000 ரூபாய் பணம் கிடைச்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்துட்டீங்கன்னா 1,68,000 ரூபாய் பணம் தற்போது கையில் இருக்குது. இந்த 1,68,000 ரூபாய் பணத்தினையும் வச்சு நாங்கள் என்னென்ன வகையான உதவிகள் அவங்களுக்கு செய்ய போகிறோன்றதை நீங்கள் வீடியோ ஊடாக தொடர்ச்சியாக பாருங்கள். நாங்கள் இப்போ இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் நின்று எடுத்துக்கொண்டிருக்கோம். இங்கிருந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து மரண வீட்டுக்கு தான் போவோம். மரண வீட்டிலிருந்து இந்த வீடியோ தொடர்றேன், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, ஓகே, பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து பழுகாமத்தில் இந்த மரண வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். எல்லா பொருட்களையும் வந்து இறக்கியாச்சு. நம்ம உள்ளே போவோம். என்னென்னு சொன்னால் 20ஆம் தேதி இவங்களுடைய அந்த கிரியை நிகழ்வுகள் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற திகதி வந்து பார்த்துட்டிங்கன்னா 17ஆம் தேதி. உண்மையிலே இந்த பழுகாமத்தில் இருக்கக்கூடிய வன்னி நகர் என்ன அங்கே அந்த வன்னி நகரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மற்றது பெரியவங்க, மற்றது ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கும் வந்து பெரிய ஒரு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்காங்க.
உண்மையிலே சரி, எல்லாருக்குமே வந்து நன்றி. நம்ம உள்ள இருக்க போவோம் என்ன? உள்ள இப்போ கொஞ்சம் பாருங்க, இந்த போகும்போது இந்த பேனர் இருக்குது. 20ஆம் தேதி அவங்களுடைய 41வது நினைவஞ்சலி. அப்போ அந்த அக்கா அவங்க அந்த இருக்காங்க நிறைய. இப்போ நம்ம அவங்க மூன்று குடும்பங்களுக்குரிய உலருண பொருட்கள் எல்லாம் வாங்கி வந்திருக்கோம். சாப்பாட்டுக்குரிய உலருண பொருட்கள் அது எல்லாமே வந்து நம்ம கொடுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மரண வீட்டுக்குரிய அந்த அம்மம்மா அக்கா அவங்களோட பேசிட்டு, மற்றது பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த அக்கா அவங்களோட எல்லாம் பேசிட்டு, நம்ம வந்து இறுதியில இவங்களுக்குரிய அந்த பொருட்களை எல்லாம் வந்து பிரித்து கொடுத்துட்டு, மற்ற காசும் வந்து கொஞ்சம் இருக்குது, இந்த கிரியை நடத்துறதுக்காக நாங்கள் கொடுக்க வந்திருக்கோம். அதையும் வந்து இறுதியாக கொடுத்துட்டு போவோம். சரி, இப்போ அம்மம்மாவோட பேசுவோம். அம்மம்மா வணக்கம். அம்மம்மா
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்லது வந்தா
உங்களோட மகள் தானே?
மகள்.
எப்போ உங்களுக்கு கிரியை?
20ஆம் தேதி.
20ஆம் தேதி.
19ஆம் தேதி கட்டு.
19ஆம் தேதி இல்லை. இப்போ நாங்கள் வந்து 17ஆம் தேதி வந்திருக்கோம் உங்களுக்கான அந்த உதவியை வழங்குறதுக்காக வேண்டி. இப்போ அதுக்கு பிறகு சாப்பாடு வேலை எதுவும் கிடைச்சதாம்மா? மாறு கொண்டு வந்துவாங்களா?
நாங்கள் சமைச்சா சாப்பிட்டோம்.
நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு.
நாங்கள் சமைச்சாங்க.
நீங்கள் இனி ஒன்றும் யோசிக்க வேணாம். இப்போ இனி நீங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்க மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு இப்ப உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் முன் வந்தீங்க.
என்ன நான் என்னத்தை கைக்கமா? நாங்கள் ஒன்றும் கைக்க தெரியல. நம்ம என்னத்தை கை, நம்மளோட வறுமையை தான் கைக்க. சோறு இல்லை கறி இல்லைன்னு நான் கைக்க மாட்டேன். நம்மளோட பானை கேட்டுக்கிறதா தின்றான். ஒரு வருடம் நமக்கு சோறு இல்லை கறி இல்லைன்னு கைக்க இல்லாது. நான் கைக்க மாட்டேன். நம்மளோட குணமா இதுதான். என்ன நிலவரங்கிறது.
சரியாம்மா. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
இப்போ அம்மாட கிரியை வருது 20ஆம் தேதி.
ஓ.
இப்ப நாங்க வருவோம்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
சத்தியமா எதிர்பார்க்கல, நான் அப்படி செய்யலன்ட்டு. இந்த தினேசன் நாட்டு நேற்று போய் கேட்டேன். கேட்க சொன்னாரு 16ஆம் அப்படி இந்த நாளும் கேட்கறேன், அந்த அண்ணா எப்ப வருவாங்களான்ட்டு சொன்னாரு.
தினேசன் ஆடிஸ் தலைவர்.
16ஆம் தேதி வருவாங்கன்ட்டு. இப்ப நான் சந்தோஷப்பட்டு நான் நேற்று முந்தினதுலாம் அகர வீட்டை போய் போய் ஏல என்னால காசு கடன் கேட்டு கேட்க போனா சொல்றாங்க. நான் உங்கள்கிட்ட நான் சொல்றதுக்கு என்ன, நீங்க இருந்து என்ன தப்பு செஞ்ச நீங்க உங்களோட அம்மாவுக்கு? இப்ப செத்த முதத்தான் உயிரோட இருக்க உங்ககிட்ட வசதி இல்லை செய்யறதுக்கு. அதில் செத்தா இந்த இதை நான் ஒழுங்கா செய்வோம்ண்டு இந்த ஆட்களுக்கு சொட்ட கதை கேட்க போற நேரம்.
நாங்க போகும்போது சொல்லி தானே போனாங்க. நான் கண்டிப்பா நான் 16ஆம் தேதி இல்லைண்டா 17ஆம் தேதி நான் கண்டிப்பா வருவேனாக்கா, அந்த இறுதி கிரியை நம்ம செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தானே போனேன். சரி, சாப்பிட்டுட்டீங்களா? பிரச்சனை இல்லை. சரி, ஓகேக்கா. பேசினதுல மிச்சம் சந்தோஷம். என்ன சொன்னா அம்மா அப்பா என்ன என் கூட அவங்களுக்குரிய கிரியை வந்து நம்ம சந்தோஷமா நடத்தி முடிப்போம். சரியாக்கா? ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம். அப்போ பக்கத்தில் அந்த இருக்கிற அந்த அக்கா அவங்களுடைய கொஞ்சம் பார்த்து பேசிட்டு வரேன். இந்த மூன்று குடும்பம் சொன்னா இந்த குடும்பம் உண்டு, நீங்க உண்டு, அந்த அக்கா உண்டு. என்னங்க நம்ம பார்த்தது. சரி, நம்ம பார்த்துட்டு வரோம். வாங்க, அப்படியே போயிட்டு வரோம். அக்கா வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சார்.
என்ன சொன்னா இப்போ சாப்பாடெல்லாம் உங்களுக்கு ஓகே சாப்பிட்டுனீங்களா இன்றைக்கு?
ஓ, சாப்பிட்டேன்.
பிரச்சனை இல்லை. உங்களோட கணவர் எங்கக்கா?
இவர் இது இந்த வேலை தான். நாங்கள் தூரம் இருக்கிற நாங்கள். அப்போ அம்மா செத்துத்தால வந்து அது அட்டப்பள்ளம் இல்லை தொழிலுக்காண்டி போய் அங்கே இருக்கிற நாங்கள். அப்போ இந்த சொந்த இடம் என்ற அங்கே தோட்டத்தில் உள்ள இருந்து கஷ்டம்தானே. அப்போ ஓ.
அப்போ அங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன். அப்படியா?
இப்போ கணவர் வந்து தொழிலுக்கு போயிட்டார். என்ன தொழிலாக்கா?
கூலி தொழில் தான், கிடைக்கிற தொழிலுக்கு போகிறோம்.
ம், சரி, ஓகேக்கா. இப்போ நீங்கள் வந்து இப்போ வாழ்வாதாரமாக தொழில் செஞ்சு கொண்டிருக்கீங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை, அப்படி இல்லை.
ஒன்றும் இல்லை, கணவர் உழைக்கிறார். கணவர் இருக்காரு, எனக்கு பிரச்சனை இல்லை. சரிக்கா, ஓகே. உங்களுக்கு வந்து இந்த சாப்பாட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கி வந்திருக்கோம். அப்போ அந்த அக்காவோடையும் பேசிட்டு வாரோம். நம்ம எல்லாமே வந்து அந்த பக்கத்து எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கு இந்த வீடு எல்லாம் வந்து. அதான் எல்லாம் மூன்று வீடுமே வந்து பக்கத்து பக்கத்துல இருக்குது. இந்த மூன்று குடும்பங்களையும் ஒரு இடத்த கூப்பிட்டு நம்ம பிரிச்சு நம்ம பொருட்களை கொடுத்தாச்சு. எல்லாம் பிரிச்சு என்ன எல்லாமே வந்து பிரிச்சு தான் கட்டி இருக்குது. நம்ம தூக்கி தூக்கி கொடுத்த மாட்டோம். சரி சரி, நாங்கள் அந்த உங்களோட அக்காவா தங்கச்சா அது?
அக்கா, பெரியம்மா.
அக்கா. அந்த வருத்தம் ஒரு அம்மா மகளுக்கு அவங்க உங்களுக்கு யாரு?
பெரியம்மா.
பெரியம்மா.
அம்மாட அக்கா.
ஆ, அக்கா. சரி அக்கா, ஓகே, நாங்கள் ஒருக்கா பார்த்துட்டு வரோமே.
சரி.
பார்த்துட்டீங்கன்னா இந்த மரண வீடு வந்து அந்த அந்த பக்கம் இருக்குது. மரண வீட்டுக்கு பக்கத்துல வந்து மற்ற இன்னும் ஒரு அக்காவோட வீடு இருக்குது. அவங்க எல்லாமே வந்து சொந்த பந்தம் தான். இப்போ இந்த அக்காவோட வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த நம்ம முன்னாடி பார்த்துருந்த அந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு அம்மம்மா வந்து வருத்தமாக கிடக்காங்க. அந்த வருத்தமாக கிடக்கிற ஒரு அம்மம்மாவை அந்த அக்கா வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த அக்காவோட வீட்டை போகிறதுக்கான வழி அங்கேக்குள்ளார தான் அந்த அக்காவோட வீட்டை போகணும். இந்த பக்கம் அப்படியே போய் பின்னால் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். இப்போ அந்த அம்மம்மாவோட நிலைமை எப்படி இருக்குது, அவ ஓகேவா, அவரோட வருத்தம் எல்லாம் எப்படின்றத ஒருக்கா பார்ப்போம். இந்த இருக்குது அந்த அக்காவோட வீடு. அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா? சாப்பிடுதீங்களா? பிரச்சனை இல்லை. இப்போ அம்மம்மாவோட நிலைமை எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
அப்படிதான் இருக்கா. இப்போ அதுக்கு பிறகு மருத்துவத்துக்கு எதுவும் கொண்டு வந்தீங்களா வைத்தியசாலைக்கு?
கொண்டு போறல தம்பி, டாக்டர் சொன்னா வருவாரு.
டாக்டர் சொன்னா வருவாங்களா? எங்க இருந்து வரவங்க?
இந்த போரை.
போறது வந்து என்ன மருத்துவம் பாக்குறது?
அவரு ப்ரெஷர் ஜாமான் எல்லாம் கட்டி பாக்குறாரு.
கட்டி பார்த்துட்டாங்க. இப்போ அந்த டாக்டர் வந்து போறதுக்கு எவ்வளோ அக்கா செலவாகும்? நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க?
1000 கொடுக்குறோம்.
1000 ரூபா. எத்தனை நாளைக்கு ரூபா வரவங்க?
அவரு மாத்தைக்கு ஒரு அடுக்கிறா, இல்லாட்டி ஒரு கிழமைக்கு ஒரு அடுக்கிறோம்.
ஒரு கிழமைக்கு இருக்கா? ஆ ஆ.
காசு இருந்தா அடுக்கிறாங்க.
ஆ. உங்களோட கணவர் எங்கக்கா இப்ப?
கணவர் போரை போறேன்.
எங்க?
போரை.
போறதீவா? என்ன வேலைக்கு போய்க்காங்களா இல்லை?
ஓ, வேலை சின்ன சின்ன வேலை செய்யறோம்.
ஆ, என்ன வேலை செய்யறவங்க?
புல்லு ஜாமான் கொத்த கூப்பிட்டா போற அப்படியே.
ஆ.
பெருத்த வேலையில் இல்லை, சின்ன சின்ன.
ஆ. சரி, அம்மாவோட பேசுவேனாக்கா. இப்போ சாப்பாடு எல்லாம் பிரச்சனை இல்லையாக்கா உங்களுக்கு? ஓகேவா எல்லாம்?
ஓ, அண்டைக்கிண்டாடு.
சாப்பிட்றேன்னு இந்த நாங்கள் முதல் தரம் கூட நீங்கள் சாப்பிட்றது கூட கஷ்டம் உண்டு, அதான் கேட்கும்.
அவ பிரச்சனை அங்கட சாப்பிட அவளுக்கு தானே செலவுக்கு வேணும்.
ஆ.
அவட செலவு தான் இப்போ மாதம் உண்டு.
ஆ, அப்படி.
பம்பஸ் எல்லாம் வாங்குறானே.
ம், சரி வாங்க.
அம்மம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நம்பி.
எல்லாம்
குத்து குத்து தம்பி.
நெஞ்சில ஊத்து, நெஞ்சுக்குள்ள.
நெஞ்சில குத்து, இங்கே இருந்து பகுது இடிக்கிற, இடிச்சுட்டு அங்கே வர வர ஓடிட்டு வந்து இடிக்குது ஏடா.
ஆ.
தங்காது.
என்னம்மா செய்யறோம் நாங்கள் இப்போ? உங்களுக்கு டாக்டர் வந்து பார்த்துட்டு அவங்க மருத்துவம் செய்து கொண்டு இருக்காங்க. குணமா இல்லைன்னு சொன்னா நாங்க என்ன செய்யறோம்? அது ஒன்றும் யோசிக்க வேணாம், குணமாகும். சரியாமாம்மா? கொஞ்சம் கொஞ்சமா தானே குணமாகும். ம்.
நம்பி 7 வருஷம் தம்பி இது குத்துது, எனக்கு குளறத்தை 7 வருஷத்துக்கு குத்துது சார்.
ஆ, 7 வருஷமா? சரியாம்மா, உங்களுக்கு நாங்க சாப்பாடு பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஒரு அக்கா உதவி செஞ்சிருக்காங்க. நீங்க ஒன்றும் யோசிக்க வேணாம், நல்லா சாப்பிடுங்க. சரியா? நல்லா சாப்பிடுங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிரும். சரியாமாம்மா? ம், நாங்க போய்த்துட்டாவே. உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
மணியலட்சுமி.
மணியலட்சுமி. நல்ல பேரு மணியலட்சுமி. அப்படியே சிரிச்சு இருக்கணும். சரி, அது சரியா போயிடும். சரியா மாமா? நான் போயிட்டு வரேம்மா. சரி. ஆ. அக்கா அவடத்து வாரீங்களா? வாங்க போ. உங்களுக்கு அந்த உலருண பொருட்கள் வாங்கினாக்கா கொஞ்சம் இருக்குது, தந்துட்டு போறோம். கொஞ்சம் என்ன 29,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு ஒரு மூன்று குடும்பங்களுக்கு. சரியா? வாங்க அவடத்துக்கு போவோம். சரி, பார்த்துட்டீங்கன்னா இந்த மூன்று குடும்பங்களுக்குரிய உலர் உணவுப் பொருட்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த உலர் உணவுக்குரிய விலை பார்த்துட்டீங்கன்னா 29,500 ரூபா. அதற்குரிய வீடியோவை ஆட் பண்றேன், பார்த்துட்டு வாங்க.
25 கிலோ அரிசி, 5 கிலோ பருப்பு, 5 கிலோ சோயா மீட்டு, 5 கிலோ மா, 5 கிலோ சீனி, செத்தல் 1 கிலோ, மல்லி 2 கிலோ, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு 200 200 கிராம், மஞ்சக்கட்டி, 3 லிட்டர் can எண்ணெய் கேன் உண்டு. ஒரு சமோசா பாக்கெட் நாலு, கருவாடு 1 கிலோ, மீன் மூன்று, தேயிலை 1 கிலோ, நம்பர் 1 தேயிலை 3, 2 கிலோ தேயிலை, இந்த பூடு, கடலை, வெங்காயம், கடலை 5 கிலோ, வெங்காயம் 2 கிலோ, உருளைக்கிழங்கு 2 கிலோ, மற்றது சோப் ரெண்டு, லக்ஸ் சோப், ஒரு பிஸ்கட் பேக்கெட் உண்டு. எல்லாம் வச்சது 29,500 ரூபா ஒரு பில்லுக்கு.
29,500.
ஒரு பில்லுக்கு.
ஓகே, பார்த்துட்டீங்களா? இந்த பில் வந்து உண்மையிலே இந்த ஆஸ்திரேலியா கூடிய அந்த அக்கா வந்து அங்கிருந்து போட்டு அனுப்புனவங்க. மொத்தமாக வந்து 30,000 ரூபா வந்தது. நாங்கள் வந்து 29,500 ரூபாய்க்கு நாங்கள் இந்த பொருட்களை வேண்டியிருக்கோம். காரணம் என்னன்னு சொன்னால், இதே மாதிரி மூன்று குடும்பங்களுக்காக வேண்டியிருக்கோம். 29,500, 29,500 அப்படி என்னன்னு சொன்னால், அந்த மிச்சமாக வந்து 500 500 வந்து மூன்று பார்சல்லையும் வந்து நாங்கள் மீதம் பிடிச்சி இங்கிருந்து அந்த வாகன செலவு கொண்டு வரதுக்காக வந்து 1500 ஆயிரம் கட்டிருக்காங்க. அதாவது களுவாஞ்சிக்குடி நகர்ல இருந்து பழுகாமத்துக்கு கொண்டு வரதுக்காக அதை வந்து அதுக்கு பயன்படுத்த போறோம். சரி, ஓகே ஐயா. இதே மாதிரி நீங்க மூன்று ஓ, மூன்று பில் எழுதுனா சரி.
மூன்று பில்லு.
சரி, ஓகே, நன்றி. எல்லாம் சரிதானே?
ஓ, thank you.
இப்போ எவ்வளவு ஐயா வருது?
88,500 ரூபா.
500. ஓகே, இதுல பாருங்க எவ்வளவு இருக்குண்டு.
100, 100, 500 தாள் இருக்கு. 5000 ரூபா இருக்கு. 50,000 ரூபா இருக்கு.
50,000 இருக்குது. இப்போ 38,500 தரணும். சரி, இதுல பாருங்க ஐயா, எவ்வளவு இருக்குது.
ஒன்று, மூணு, நாலு. சரிம்மா, 88,500.
88,500.
88,000 மொத்தம் கணக்கு. சரி, மூன்று பில்லு.
ஆ, சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த வந்து பில் போட்டாச்சு, 29,500 ரூபா. இதே மாதிரி மூன்று பொருட்கள் வந்து மூன்று குடும்பங்களுக்கு எடுத்திருக்கோம். மொத்தமாக வந்து 88,500 ரூபா. சரி, நாங்கள் போய் இங்கிருந்து பொருட்களை ஏற்றிட்டு போக போகிறோம். இது வந்து மூன்று குடும்பங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்.
அப்ப எத்தனை எத்தனை இருக்கு?
இது வந்து 25 25 கிலோ வரும் ஒவ்வொரு ஆக்களுக்கு.
கிலோ ஆளுக்கு.
ஓ, இது வந்து 5 கிலோ பேக். அதை ஆ, நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் எடுத்து எடுப்போம், நம்ம கொண்டு போவோம்.
சரி, அஞ்சு எடுத்து, சரியா?
இந்த பைட்டோட வச்சு ஒன்றும் செய்யலை. வடி வந்துருக்கலாமல, என்னண்ணா ரிவேஸ்ல? ஆ. ஆ. நல்லா தொம்பெல்லாம் இருக்கு, அப்புறம் புதையுமெண்டா அதை விட சிக்கலாக போயிருமே. பார்த்துருப்பீங்க நம்புறேன். மீதமாக இருந்த அந்த 500 500 நான் சொன்னேன், கலெக்ட் பண்ணியிருந்தேன். அதை வந்து அந்த ஏற்றி வர அந்த படிக்குரிய கூலியாக 1500 ரூபா கொடுத்திருந்தோம். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அவங்க பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா, அவருடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் அவரை அடையாளம் காண்றதுக்காக 591. இந்த அக்கா வந்து மொத்தமாக வந்து 90,000 ரூபா பணத்தை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. தம்பி, உடனடியாக வந்து அவங்களுக்குரிய அந்த உலருணவுப் பொருட்களை வாங்கி கொடுங்க, இவங்க வந்து பசியால் இனிமே இருக்கக்கூடாது, இவங்களுக்கு தேவையான உதவிகளை அடுத்தடுத்த கட்டமாக நம்மளால முடிஞ்சா செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த அக்கா தந்த அந்த 90,000 ரூபாய்க்குரிய உலருணவுப் பொருட்கள் நாங்கள் இந்த இடத்த வாங்கியிருக்கோம். இதை வந்து மூன்று குடும்பங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த கிரியை நடத்துறதுக்காக மஞ்சந்தொடுவாயில் இருக்கக்கூடிய ஒரு பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அக்கா வந்து, அந்த அக்காவினுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 898. அந்த அக்கா வந்து 3000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தாங்க. சிறிய ஒரு தொகையாக இருந்தாலும் அது உதவிதான். உண்மையிலே வந்து சரியான இடத்தை வந்து சேர்ந்துருக்கு. அதே மாதிரி ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய துவா அண்ணா என்கின்ற ஒரு அண்ணா வந்து மொத்தமாக வந்து 55,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தாங்க. இந்த 55,000 ரூபாய் பணத்தில் வந்து 50,000 ரூபாய் தம்பி, நீங்கள் அந்த மரண வீட்டுக்கு கொடுங்க, 5,000 ரூபாய் நீங்கள் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இல்லை, நான் எனக்கு தேவையில்லை, அந்த 5,000 ரூபாய் எதுக்குன்னு கேட்டிருந்தேன். இல்லை, நீங்கள் பெட்ரோல் செலவு, போகிற வார செலவுக்கு எடுங்க. அதனால இல்லை, நான் இது வரைக்கும் எடுக்கல, நிறைய பேர் சொல்கிறவங்க நான் எடுக்கல, நான் அதை கொண்டு அவங்க கையில் கொடுக்க வேண்டிய இல்லை, நீங்கள் இதை எடுக்கலைன்னு சொன்னால் இது இனிமேல் உங்களோட நான் உதவி செய்கிறத நிப்பாட்டுவேன், எங்களுடைய அன்புக்காக நீங்கள் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் கூடி என்னோட பேசி கொண்டிருக்கிற ஒரு அண்ணா. ஆனால் இந்த 5,000 ரூபாயை நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த 5,000 ரூபாய் எடுத்து இதை வந்து நாங்கள் எங்களுடைய பெட்ரோல் செலவுக்கோ எங்களுடைய செலவுக்கோ நாங்கள் எடுக்க போகிறது இல்லை. இதையும் வந்து வறுமையில் உள்ள மக்களுக்காக தான் பயன்படுத்த போகிறோம். அது சம்பந்தமான தகவல்களை நான் எதிர்வரும் காலங்களில், எதிர்வரும் மாதங்களில் அதற்குரிய அப்டேட்டை தாரேன்.
அடுத்து வந்து பார்த்துட்டீங்கன்னா முக்கியமாக சொல்லணும், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரையில் கூலாவடி என்கின்ற ஒரு கிராமத்தில் உருவாகி வர ஒரு அமைப்பு தான் அரவணைக்கும் கரங்கள் என்கின்ற ஒரு அமைப்பு. அதாவது கூலாவடியில் 37ஆம் கிராமத்தில் மேலே நம்முடைய இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கு இப்போதைக்கு அவங்களால இயன்ற உதவிகளை செய்து வராங்க. அந்த வகையில் வருங்காலத்தில் இவங்களூடாக பெரிய பெரிய உதவிகளும் இடம்பெற இருக்குது. அந்த அண்ணாங்க வந்து தம்பி எங்களாலையும் வந்து இயன்ற ஒரு உதவியை செய்கிறோம், இதையும் வந்து அவங்களோட கையில் கொடுங்க அப்படின்ற மாதிரி 20,000 ரூபாய் பணத்தை வந்து எங்களோட கையில் தந்தாங்க. மொத்தமாகவே எங்களோட கையில் கிடைக்கப்பெற்ற பணம் 1,68,000. இந்த 1,68,000 ரூபாயில 90,000 ரூபாய்க்கு உள்ள பொருட்கள் வாங்கியிருக்கோம். 90,000 ரூபாய்னா 88,500 ரூபா. மீதமாக உள்ள இந்த 1,500 ரூபா அவங்க அந்த அயற்காசை வந்து கொடுத்திருந்தோம். மிச்சமாக வந்து அந்த 5,000 ரூபா அந்த துவான அடுக்க சொன்னதுக்கு இணங்க அந்த 5,000 ரூபா நாங்கள் எடுக்க மீதமாக வந்து 73,000 ரூபா பணம் வந்து எங்கள் கையில இருந்து இருக்குது. அப்போ 5,000 ரூபாய் நாங்கள் எடுத்துட்டு 73,000 ரூபா பணத்தை வந்து நாங்கள் இந்த மரண வீட்டுக்காக கிரியைக்காக கொடுக்க போகிறோம். அக்கா இங்கே வாங்க அக்கா. 1000, 2000, 3, 4, 5. இந்த 5000 ரூபாயை நாங்கள் வச்சுக்கொள்கிறோம். அக்கா இதை ஒரு எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து அக்கா உங்களோட அம்மா அப்பாட கிரியை நடத்துறதுக்காக வேண்டி உங்களுக்கு மட்டும் தர பணமா? விளங்கிதா? இது உங்களோட மூணு பேருக்கும் இல்லை, விளங்கிதானே? உங்களுக்கு மட்டும் உங்களோட அப்பா அம்மாட கிரியை நடத்துறதுக்காக வேண்டி.
3000, 4000, 5000, 6000.
எவ்வளவு மொத்தம்? எவ்வளவு?
19,500 ரூபா.
மொத்தம் மொத்தம் எவ்வளவு?
73,000.
73,000. இந்த ரிவிச்ச காசு அக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதட்டம் மாதிரி காசுன்றதுக்கு அவனோட
ரொம்ப கஷ்டம்.
விலங்குல என்னது?
உண்மையா கஷ்டத்துல இப்படி காசு கண்டதே இல்லை ஒரு நாள்.
நானு கடவுளே.
14 வருஷம் கல்யாணம் கட்டி 14 வருஷத்துல சந்தோஷமா இருந்த நாள் ஒரு நாளும் இல்லை. அடிக்கிற உதைக்கிற புருஷன், இந்த புருஷனால அங்கட அம்மா சாவ அந்த காரணம் ஒழுங்கான சாப்பாடு இல்லை, மருந்து சாமான் இல்லை. அப்பா பார்த்தா அவங்கட அம்மா நம்மளும் இருந்து கஷ்டப்பட்டு போயிடும், பிள்ளைகளும் கஷ்டம். பாவம் கிணத்து கொண்டு விழுந்து.
சரி, ஒன்றும் யோசிக்காத, நீ கவலைப்படக்கூடாது சரியா? உங்களுக்கு நாங்க இருக்கோம்.
மூன்று
பாத்தீங்கன்னா அந்த காசை வந்து அக்கா கையில கொடுத்தது ஒரு அக்காவுக்கு வந்து பதவதப்பாயிட்டு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாய் ஆயிட்டாங்க. என்ன என்ன மாட்டேங்கிறான்னு இவ்வளவு காசு இது
வீட்டுக்குள்ள வேலை இருந்தா 200 300 தான் ஒரு நாள் வீட்டுக்குள்ள வேலை இருந்தா.
பாருங்க, இது இவ்வளவு நாள் அந்த
புருஷன் இருந்து இல்லாம இப்ப அடியோட வேணாண்டு கொடுத்து மூன்று பிள்ளைகளுக்கு ஒழுங்கான நிம்மதி இல்லை. ராவையில் 1 மணி 2 மணிக்கெல்லாம் பிரசுற சாப்பாடு இல்லாம செய்யற என்ன பிள்ளைய ஃபேன்ல படுக்கணும். நான் சத்தியமா சொல்றேன், ஃபேன்ல படுக்க டிவி பாக்குறதுக்கு விருப்பம். அதெல்லாம் அனுபவிச்சேன் இல்லை. பிள்ளை வெக்க டைம் படுக்கல, ஒழுங்கான சாப்பாடு இல்லை.
ஃபேன்ல படுக்கணும், டிவி பார்க்கணும்னு ஆசை.
இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு விருப்பம். நடந்து போறேன் இந்த புள்ள முதலாண்டு கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரணும். எல்லாரும் ஹோட்டலில் அனுப்புற வசதி இல்லைன்னு 3500 ரூபா மாசம், 1500 ரூபா மாசம். அதுவும் கூட வழியில தான் புள்ள நடந்து போறோம், பொடியை நடந்து போற.
ரோட்டை கடந்து போகணும். 15ஆம் ஆண்டு வரங்காலும் பயந்து இருப்பு.
ஐயா, ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்க இருக்கோம், எங்களால முடிஞ்சது உதவி செய்வோம்.
ஆனா இது செஞ்சே எனக்கு பெரிய விஷயம் அண்ணா. சத்தியமா முன்னே 3 நாள் கூடி நான் போக வீடே இல்லை. போனா சாய் பழிப்புமாய் நீங்க என்ன செஞ்ச உங்களோட அம்மாவுக்கு? எல்லாரும் ஒரே சமனா இருக்கலாம் அண்ணா.
அது சரிங்க.
கடவுள் நினைக்கணும். யாரு பணம் காசு இன்றைக்கு இருக்கு, நாளைக்கு தெரியாது. இன்றைக்கு நான் பணக்காரியா இருப்பேன் கதைக்கிற பிச்சை இன்னைக்கு கத்தையில அளவுக்கு வந்து நான் சொல் போன வீட்டு அவமானப்பட்டு. பாப்பா நேற்று தினியநாட்ட போய் கேட்டு நான் வருவாங்கன்ட்டு. அவர் சொன்னாரு 16ஆம் தேதி. நம்ம நேற்று முழுக்க எதிர்பார்த்து.
நாங்க வருவோம்னு சொல்லி.
ஆனா ஒரு அண்ணா முகம் எங்க அம்மா கிணத்துக்கு வருத்தமா கிடக்கு, அப்பா செத்துட்டாரு, முகம் தெரியா அண்ணா யாழ்ப்பாணம்ண்டு அந்த பக்கத்து வீட்டு அக்கா சொல்லி உடனே 20,000 ரூபா காசு போட்டார். யாருன்னு தெரியும். அவர் போட்டது அப்புறம் தான் 5000, 2000, 3000 வந்து அதுக்கப்புறம் நாங்க சவம் அடக்கம் பண்ணினோம்.
சரி, ஓகே. யோசிக்காதீங்க, குளறாதீங்க. கண்ணெல்லாம் கலங்கி அக்கா என்னன்னு சொன்னா, அந்த காசை கொடுத்ததுக்கு பிறகு அவருக்கு பதட்டம் ஆயிட்டு அந்த எண்ணம் வரல அவருக்கு. அப்ப என்னண்டு கேவல காசு நான் இது வரைக்கும் காணல வேண்டாம். அப்ப நான் பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சம் அன்றா எண்ணட்டம் உண்டு. அப்ப ரெண்டு மூணு நேரம் திரும்ப திரும்ப செய்யக்குள்ள அப்ப அங்கிட்ட கொடுத்து அந்த காசை எண்ணி எடுத்து ஆடிஸ் தலைவர். எங்க அதுல வந்து எவ்வளவு இருக்குது?
தம்பி, 50,000 இருக்குது தம்பி.
50.
50 இருக்கு.
இதுல பாருங்க எவ்வளவு இருக்குண்டு.
உங்க பிள்ளைகிட்ட கொடுக்கட்டா?
பிள்ளைகிட்ட கொடுங்க. இதுல 50 இருக்காங்கக்கா.
கால் விழுந்து கும்பிடணும் மாட்டேங்கடா அக்கா கிட்ட சொன்னேன் நான் தான்.
கடவுளே.
அப்படி கஷ்டப்பட்டு திரிஞ்சேன் நான் 3 நாள் கூடி.
அப்படி இல்லக்கா, இந்த பார்த்து கொண்டிருக்கிற நம்மளோட உறவு நமக்கு நிறைய பேர் ஆதரவு வழங்கி கொண்டிருக்காங்க. அந்த உதவி கிடைக்கிறதுக்காக நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்றாங்க. அவங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். எந்த காலையில உங்களை தேவையில்லை, ஏன் காலையில ஒரு ஒரு காலையில உங்களை தேவையில்லை, நீங்க அவங்களுக்கு நன்றி சொல்லணும். நம்ம ஏன்னா இதே மாதிரி உங்களை மாதிரியே நிறைய குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. உதவி செய்யறாக்களை விட
சொல்றாங்க. உண்மையா நான் கும்பிட்டு கேட்கணும். இந்த அம்மாட கிரியை செஞ்சது கோடி என்ன, நாங்க உயிரோட இருக்க உங்களுக்கு அம்மா நல்ல சாப்பாடு
அதான் அந்த உதவி செய்யறாங்க ஒரு பக்கம், அந்த உதவி செய்யற இடத்த அந்த வீடியோ கொண்டு சேர்க்காங்க ஷேர் பண்ணி அவங்களுக்கு மக்கள் உண்மையிலே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றி நானும் தெரிவித்துக் கொள்றேன்.
23 இருக்குது.
23,000, மொத்தமா 73,000 ரூபா. கொடுத்து விடுங்க. இதுல வந்தாக்கா சரியா, மொத்தமா வந்து 73,000 ரூபா இருக்குது சரியா. இதை வச்சு நீங்க கிரியை நடத்துங்க. அடுத்த கட்டமா வந்து உங்களுக்கு சாப்பாட்டுக்குரிய அந்த உலருணவுப் பொருட்கள்லாம் வாங்கியிருக்குது. அப்ப சாப்பாட்டு தேவையில்லை உங்களுக்கு வராது. சொன்னா 29,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு ஒவ்வொரு ஒரு குடும்பத்துக்கும். அப்ப அதற்குரிய பில் வந்து இந்த இருக்குது. மூன்று பில் நாங்க எடுத்து வந்து நாங்க இந்த இருக்குது. இதே மாதிரி மூன்று பில் இருக்குது. இந்தாங்க, இதை ஒன்றை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. மற்றது ஆறு? அக்கா இந்தாங்க. இந்த உங்களோட உலருணவு பொருட்களுக்குரிய பில்லா இந்த இருக்காக்கா. இதுல வந்து நீங்க எல்லாமே வந்து ஒரே பொருட்கள் ஒரே மாதிரி தான் போட்டிருக்குது. 29,500 ரூபாய்க்கு.
ஸோ உங்க மூணு பேருக்குரிய உலர்ற பொருட்களை கந்த இருக்குது, அதை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் தம்பியாக்கள் தூக்கி கொண்டு தருவாங்க. சரியா? உங்க வீட்டு யோசிக்காதீங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்றது, நான் இந்த 5000 ரூபாய் நான் எடுக்காம விட்டேன்னு சொன்னா இந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து உதவி செய்யக்கூடிய இந்த துவானாட உதவி அடுத்த கட்டமாக ரெண்டு மூன்று பயத்தெல்லாம் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து எனக்காக எடுக்கல. இந்த காசையும் வச்சு அடுத்த கட்டமாக வந்து வறுமையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மக்களுக்கு இதை அதோட சேர்த்து நான் கொடுப்பேன். நீங்க வீடியோ தொடர்ச்சியா பார்க்குறவங்களுக்கு அது விளங்கும். சரி, ஓகே. என்னன்னு சொன்னாக்கா இந்த உதவியை செய்த அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? இல்ல வேற ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களா? இப்ப எல்லாரும் நான் பொதுவாக கேட்கேன்.
இந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கணும் இந்த உதவி செஞ்சதுக்கு. என்று சொன்னா எங்கட அம்மா கிரியை செய்ய இல்லாம நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டோம். ஒரு ஆட்டி 50 ரூபா காசு எட்டு சோறு சண்டிலாம் நான் சாப்பாடு இல்லாமல் பானத்துல எல்லாம் போய் கடன் கட்டு ஒருத்தர் இல்லை. எங்கட ஊருக்குள்ளேயும் சரியான வசதி என்ன, பணக்காரங்களுக்கு தான். பணக்காரர்கள் போய் கேட்டா முதலிடம் இல்லாத மதிப்பே இல்லை. அதான் எல்லாரும் பணம் கஷ்டம் எல்லாம் ஒரே மனுஷனா தான் ஆக்கணும். பணம் இன்றைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்காது, மனுஷன் தான் தேவை. அப்படி கதைச்சவங்க இன்றைக்கு போன இடத்து.
சரியா, ஒன்றும் யோசிக்காதீங்க. மற்ற இந்த ஆடிய சங்கில் எல்லாம் இருக்காங்க, மற்ற நிறைய தம்பியாக்கள் இருக்காங்க, உங்களுக்கு ஆதரவு தரதுக்கு ஆட்கள் இருக்காங்க. சரியா, ஆட்கள் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. இப்ப ஒவ்வொரு இடத்தை சில டைம் அவங்களோட விட்டையும் கஷ்டமா இருந்துக்கலாம். நீங்க யார்கிட்ட கேட்டு போனீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இப்ப அவங்களே சில டைம் குடும்ப சூழ்நிலைகள்.
இல்லைண்ணா, இல்லைன்னு சொல்லலாமா ஒரு வாரத்துக்கு இப்படி தேவையில்லாம எல்லாம் கதைக்க கூடாது. இருந்தா நாங்க போவோமா? இல்லாடியா தான் நீ போயிட்டு கேட்டு நாங்க சாப்பிட்றதுக்கு கேட்கல. எங்கட அம்மா எடுக்கிறியே கொஞ்சம் உயிரோட இருக்கக்குள்ள நாங்க அதெல்லாம் பார்க்கல. எங்கிட்ட இல்ல, வறுமையா இல்லை. வீட்டுக்குள்ள வேலை செஞ்சா நான் சாப்பிட்றேன். புருஷன் இருந்து இல்லாமாய் உழைக்க போனா ரெண்டா 200 ரூபா 300 ரூபா தராதுக்குள்ள என்னத்தை சாப்பிட்றேன்? படிக்கிறேன் புள்ளி மூன்று பிள்ளைகள் ஒப்பி வேணும், சாமான் பண்ணணும். வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் தானே இப்படி கஷ்டத்துல.
சரியா, ஒன்றும் யோசிக்காங்க. அந்த அக்கா கூட கொஞ்சம் பேசிட்டு வரேன். சரியா? நீங்க கிரியை நல்லா நடத்துங்க, பாப்போம். கிரியை இல்லைண்டு முடிஞ்சா டைம் இருந்தா வாரேன். சரியா?
சரி.
சரியா? சரி. சரி சரி, ஓகே. சரி அக்கா, நாங்க அப்ப போயிட்டு வரட்டா ஒண்ணு.
சந்தோஷம்.
சரியா?
ஓ, இந்த காசு அனுப்பி சாமான் வாங்கி தந்தாக்களுக்கு நன்றி தெரிவிக்கும்.
நிறைய உறவுகள் ஆதரவு வந்து கொண்டிருக்குது. அவங்களுக்கு தான் இந்த நன்றி எல்லாமே வந்து சேரும். சரியாக்கா? ஓகே, அம்மா கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? அடுத்த கட்டமா வந்து ஏதாவது யாராவது முன் வந்தாங்கண்டா நாங்க கொண்டு தாரோம். சரியாக்கா? சரியாக்கா, போயிட்டு வரட்டும் நாங்க. நீங்க வேற ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புறீங்களா?
வேற ஒன்றும் இல்லைண்ணா, இந்த வீட்டை மட்டும் கொஞ்சம் திருத்தி தந்தீங்கண்டா. அந்த குழந்தை பிள்ளைகளையும் வச்சு இந்த வீட்டுல இருக்கல அண்ணா.
நீங்க இப்ப இந்த வீடுன்னு சொல்றீங்கக்கா, நாங்க போற சில வீடுகள்ல வந்து வீடு இருக்காதக்கா, மரத்துக்கு கீழே.
உள்ள வந்து பாருங்களேன், அதுல நிலைமையை உள்ள வந்து பாத்தீங்கடா.
இல்ல, கஷ்டம் தானக்கா சொல்றேன் நான். இப்ப என்னடா இருக்கிறத வச்சு நம்ம அடுத்த கட்டமா தொழில் முயற்சி ஒன்று செய்து முன்னேற வழியை ஒன்றா பாருங்கக்கா. என்னடா நாங்க போற சில வீடுகள்ல வந்து இருக்கிறதால வந்து நான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் சொல்றேன். நான் என்னால முடிஞ்ச ஒரு இதை சொல்றேன். நாங்க சில வீடுகள்ல வந்தாக்கா வீடு இல்லாம மரத்துக்கு கீழே நுழம்புல தானே, நுழம்புல போட்டு படுப்பாங்க. களி வீட்டுல ஒரு பக்கம் உடைஞ்சிருக்கும், ஒரு பக்கம் மற்ற ரூமுக்குள்ள படுப்பாங்க. அப்படிலாம் இருக்கு. இது வந்து கல் வீடு.
மழைக்கு இருக்கையில வெயிலுக்கு ஏன்னா பின்னுக்கு அப்படியே கரைஞ்சி ஒழுகுதண்ணா. பாரு, உள்ள போய் பார்த்தீங்கன்னா அப்படியே சுவரெல்லாம் படிஞ்சு இந்த உள்ற கட்டத்துக்கு இருக்கு பின்னுக்கு. அவ்வளவு மோசமா இருக்கு இந்த வீடு. வச்சு மழைக்குள்ளும் சரி வெயிலுக்குள்ள இருக்கு. ஏன்டா அன்றைக்கு நாளும் தொழிலுக்கு போனா தான் சில நேரத்துல ஒரு நாளைக்கு தொழில் வரும், ரெண்டு நாளைக்கு தொழில் வராது. அதை வச்சு புள்ளைகளுக்கு செலவு ஏரியா, சாப்பாடு சாப்பிடுறியா, எவ்வளவு செலவுல பார்க்கணும். அதுக்குள்ள இந்த வீடெல்லாம் கட்டி எழுப்பி இருப்பமாண்டு கூட தெரியும் அந்த வீட்டுல. அந்த அளவு கஷ்டம்.
சரி, ஓகே, நாங்க போயிட்டு வரோம். என்னன்னு சொன்னா மழை வேற வந்துட்டு, மழை பெய்யுது. ஓ தம்பி, கொஞ்சம் வாங்களேன், கொஞ்சம் மழையை வந்து கொஞ்சம் தூக்கி கொடுங்களேன். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலே இந்த கணவர் இறந்ததுக்கு பிறகு இந்த கேன்சர் வர்றதால அந்த உண்றதுக்கு உணவு இல்லாம தன் கணவனுடைய கிரியை நடத்த முடியாம அந்த அம்மாட அந்த ஒரு மனவேதனை தாங்க முடியாம வந்து கிணத்துல விழுந்து இறந்துட்டாவு. அதை நினைக்கும் போது எனக்கு இப்பயுமே வந்து கவலையா தான் இருக்கு. அது என்னன்னு சொன்னா அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் விளங்கும். இப்போ உண்றதுக்கு உணவு இல்லாம தன் கணவருடைய கிரியை நடத்த இயலாத ஒரு மனவலியோட ஒரு பெண் இறந்திருக்காங்கன்னு சொன்னா, ஒரு மனைவி இறந்திருக்காங்கன்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு பெரிய வலியா இருக்கு. இப்ப நாங்க வந்து அவர்களுடைய இரண்டு பேரையும் சேர்த்த மாதிரி இந்த 41வது நினைவஞ்சலி கிரியை வந்து நடத்த இருக்கோம். உண்மையிலே இதற்கு ஆதரவு வழங்கிய அனைத்து உறவுகளுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான். என்ன சொன்னா, இந்த வீடியோ நான் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு பிறகு இந்த ரெண்டு அங்கிள் வந்து என்ன சொன்னா, தம்பி நான் உங்களை நிறைய கதைக்கணும், நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இந்த வீடியோ முடிச்சதுக்கு பிறகு திரும்ப நான் இந்த என்ன கதைக்க போறாங்கன்னு தெரியல. அப்ப அவங்க என்ன கதைக்காங்கன்றதை கேட்போம். கண்டிப்பா எல்லாத்தையும் ஆட் பண்ண தானே வேணும். அப்ப அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்றேன். என்ன பேச போறீங்க அங்கிள்?
என்னடா தம்பி, இந்த உதவிகளை வந்து
இந்த உதவிகளை இந்த செய்து கொண்டிருக்கிற தம்பியாக்களுக்கு நாங்க எங்களால என்ன சொல்ல இயலுமோ
சொல்ல வார்த்தை
வார்த்தை இல்லை. அப்படியான உதவி தான் நான் கிடைக்கிற உதவி. ஏன்னா நாங்கள் இந்த கிராமத்துல சேர்ந்து நாங்க இறுதி கிரியைக்கு இந்த தங்கச்சி பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
இறுதி கிரியை
ஆனா இந்த உதவி கிடைக்கும் கனவுல கூட எண்ணம் இல்லை. ஆனா இந்த உதவி இதோட நிக்காமலுக்கு இன்னும் சிலருக்கு இந்த உதவி கிடைக்கணும். ஆனா அந்த தம்பியாக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் இங்க வறுமை கூட்டுல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனா எல்லாரையும் சொல்ல விரும்பல. நாங்க அங்கேயும் பட்டாக்கள்லாம் கிடக்காங்க. அப்படியான ஆட்களுக்கும் இந்த உதவிகள் கிடைக்கணும். ஆனா அங்கேயும் வேர்வை சிந்தித்தான் இந்த தம்பியாக்கள் உழைக்கிறாங்க.
அதான்.
அந்த வேர்வை சிந்தின ரத்தத்துல பிறருக்கு உதவி செய்யணும் என்ற நோக்கம் மனப்பான்மையோட இந்த உதவிகளை செய்யறாங்க. ஆனா அவங்க நீடுழி காலம் வாழ்வாங்க. வாழ்வது கொஞ்ச காலம் தான் வாழ போறோம். அந்த இதுக்குள்ள இந்த பிரச்சனை எல்லாம் அந்த வாழக்குள்ள பிறரையும் நம்ம சேர்த்து வாழ்ந்தா நம்ம போற வழிக்கு புண்ணியம் கிடைக்கும். தம்பியாக்களுக்கு மிச்சம் கோடியான நன்றி சொல்றேன்.
சரி, ஓகே, நன்றி, நன்றி அங்கிள்.
என்னடா தம்பி, இந்த உதவியை செய்த அனைத்து உறவுகளுக்கும் கோடி கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளாத கட்டத்தில் இருக்கிறோம். என்னண்டா, இப்படியான கிரியைக்கு வந்து அந்த புள்ள கஷ்டப்பட்டது எங்களுக்கு ஊருக்குள்ள இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனா அவ நல்லா கஷ்டத்துல அங்கஞ்ச குளோரி இதஞ்சு காசு எடுத்து திரிஞ்சாங்க, ஒருத்தர் உதவி பண்ணல. இப்ப நீங்க வெளிநாட்டுல இருந்து கதைச்சி இந்த தம்பி ஒழுங்கு பண்ணி கொடுத்ததுக்கு நாங்க என்ன சொல்றோம்னு வார்த்தையால் சொல்லாம கிடக்கு வந்து. நீங்களும் வெளிநாட்டுல இருந்து தம்பி கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறீங்க. ஆனா இவ்வளவு கஷ்டத்துல மத்தியில உழைக்கிறீங்க. தமிழன்டா உண்மையா இப்படித்தான் இருக்கணும். தமிழன்டா தலையிலிருந்து நில்ல வேண்டாமாய். அப்ப உங்களோட உதவி எல்லாம் வந்து இந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் தொடரணும் என்பதை நாங்க மேலும் மேலும் தெரிவித்துக் கொள்ளணும்.
ஓகே, நன்றி அங்கிள். அது பிரச்சனை இல்லை. என்னன்னா நம்மளை விட இந்த உதவி எங்களை நம்பி செய்யறாங்க தானே, அவங்களுக்கு தான் நான் திரும்ப திரும்ப நன்றி சொல்றேன். எந்த கையிலையும் இல்லை. நான் வந்து இப்ப இவங்களை வந்து அடையாளம் காட்டி விடுற மட்டும் தான் நான். இப்ப எனக்கு ஒரு ஆதரவோட இங்க இந்த உதவி கிடைக்கிறதுக்காக வீடியோ பகிர்ந்து அந்த உதவி செய்யக்கூடியவங்களோட கண்ணுக்கு கொண்டு சேர்த்து உதவி கிடைக்க வைக்கிற எல்லாருக்குமே வந்து நன்றி. உதவி செய்யறவங்களுக்கு, உதவி கிடைக்க வைக்கிறவங்களுக்கு, எல்லாருக்கும், எல்லாரும் ஒத்துழைப்பு இருக்கு. இப்ப இந்த ஒரு சேவையில உங்களோட ஒத்துழைப்பு இருக்கு. நீங்க அப்படி யோசிக்க வேண்டாம்.
இல்ல, இல்ல, எங்களுக்கு தம்பி, உங்களோட என்ன செய்யணும், நான் வந்து செய்யக்கூடிய மாதிரி, நீங்க எங்க கூப்பிடுறீங்களா, வரக்கூடிய மாதிரி நாங்க இருக்கோம். என்னன்னு எங்களுக்கு இதை விட
வந்து செய்யக்கூடிய மாதிரி.
என்னடாக்கா?
செஞ்சாங்க சாகும் வரைக்கும் நல்லா இருக்கணும். அதே எங்களுக்கு பெரிய விஷயம். இப்படி செஞ்சதுக்கு கோடி கோடி புண்ணியம். உங்களோட காலை விடணும் மட்டும் அண்ணா, காலையில் நீங்க வரப்புறன்னு சொல்ல, அந்த அண்ணாட காலை விழுந்து கத்தணும் போல இருக்குன்னு சொன்னேன். நான் அப்படி தெரிஞ்சேன். நான் குழந்தை பிள்ளைந்து தூக்கிட்டு.
தூக்கிட்டு. அந்த வலி வந்து அந்த இடத்துல இருக்கிற அந்த ஆளுக்கு தான் தெரியும். அக்கா வந்து அவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இது நேரடியா நின்று பார்க்கும்போது தான் அது விளங்குது. வீடியோல எந்த அளவுக்கு விளங்குன்னு தெரியல. சரி, ஓகே, ஒன்றும் யோசிக்க வேண்டாக்கா. நீங்க உங்களுடைய அப்பா அம்மாவோட கிரியை நல்லபடியா நடத்தி முடிங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அதே மாதிரி நல்லபடியா சாந்தி அடையும். சரி, நாங்க போயிட்டு வரோம். என்ன? வரோம் நாங்க. சரி, ஓகே, நாங்க போயிட்டு வரோம். பாய்.